புதிய தமிழன் கட்சியின் சார்பாக வருகிற ஜனவரி மாதம் 7ஆம் தேதி 7வது மாநில மாநாடு, அதாவது உலக தேவேந்திரகுல வேளாளர்கள் குடும்பங்களின் ஒன்றிணையும் மாநாடாக டாக்டர் ஐயா அவர்கள் அறிவித்திருக்கிறார். அதன்படி அந்த மாநாட்டுக்கான ஏற்பாடுகளை குறித்தும் வருகிற சட்டமன்ற தேர்தல் அதற்குண்டான ஆத்தூர் மற்றும் கங்கைவள்ளி தொகுதி புதிய தமிழ் கட்சியின் ஏற்பாடுகள் குறித்தும் ஆலோசிப்பதற்காக இந்த கூட்டம் நடைபெற்றது. அதற்கும் சேர்த்து டாக்டர் ஐயா அவர்கள் அடுத்த ஒரு சில வாரங்களில் சேலம் இந்த பகுதிகளுக்கு சுற்றுப்பயணம் வர இருக்கிறார். கிராமம் கிராமமாக சென்று மக்களை சந்திக்க இருக்கிறார். அதற்குண்டான ஏற்பாடுகள் குறித்தும் இன்றைய கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது.
எஸ்ஐஆர் படிவத்துக்கு போய் வந்து கால அவகாசம் வந்து தேவைப்படுது வந்து சொல்கிறாங்க.
11.
ஏப்ரல் டிசம்பர் 11 கால அவகாசம் கொடுத்துருக்காங்க, அது பத்தாதுன்றாங்க.
இந்த எஸ்ஐஆர் என்ற படிவம், அதாவது சிறப்பு வாக்காளர் திட்டத்துக்காக ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்ற எஸ்ஐஆர் படிவம் நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் 4ஆம் தேதி வரை முதற்கட்ட பணிகள் நடப்பதற்காக இருந்தது. அது இப்போது ஒரு வார காலம் நீட்டிப்பு செய்து டிசம்பர் 11ஆம் தேதி வரை நீட்டித்திருக்கிறார்கள். இது அந்த தேர்தல் அதிகாரிகள் கொடுக்கிற டேட்டா பார்க்கும்போது 99.5% படிவங்கள் வாக்காளர்களுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளது. அதில் 75 முதல் 80% மீண்டும் நிரப்பப்பட்டு பெறப்பட்டுள்ளது. மீண்டும் ஒரு 20% இன்னும் பெறப்பட உள்ளது. அந்த 20%மும் 100% படிவங்கள் திரும்பவும் பெறும் அளவிற்கு நீட்டிப்பு செய்ய வேண்டும். அதாவது அது 20% டிசம்பர் 11ஆம் தேதிக்குள் மீண்டு நிரப்பப்பட்டு அந்த படிவங்கள் திரும்ப பெறப்பட்டால் அதுவே போதுமானது. அப்படி பெறவில்லை என்றால் மீண்டும் நீட்டிப்பு செய்து 100% வாக்காளர்களிடமிருந்தும் அந்த படிவங்களை மீண்டும் பெறுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டும் என்பதுதான் புதிய தமிழ் கட்சியின் நிலைப்பாடு.
ஜாதிவாரி கணக்கெடுப்பை வந்து இன்னும் கொண்டு வராமல் இருக்கிறாங்க. அதுக்கு தமிழக
அமுல்படுத்தல, அது உங்களுடைய இது
என்னங்க?
உங்களோட கருத்து?
ஜாதி வாரி கணக்கெடுப்பு இன்னும் அமுல்படுத்தாமல் இருக்காங்களே, அது உங்களோட கருத்து நீங்கள் சொல்லுங்க.
ம் ஆமாம். இல்லை, யார் மத்திய அரசா இல்லை மாநில அரசு கேட்குறீங்களா?
ரெண்டு அரசு.
இல்லை, புதிய தமிழன் கட்சியின் நிலைப்பாடு பொறுத்த வரைக்கும் ஜாதிவாரி கணக்கெடுப்பில் புதிய தமிழ் கட்சிக்கு ஆதரவு கிடையாது. அது மீண்டும் மீண்டும் அந்த ஜாதிய பிளவுகளை நிரந்தரப்படுத்துவதற்காக தான் ஜாதிய கணக்கெடுப்பு எடுப்பு என்பதுதான் புதிய தமிழர் நிலைப்பாடு. ஏன்னா இப்போ ஜாதியை கணக்கெடுத்து என்னத்தை பிரித்து கொடுக்க போகிறாங்க? இடஒதுக்கீடு எல்லா ஜாதிகளுக்கும் கிடைக்குது. இப்போ என்ன ஜாதி கணக்கீடு எடுத்து இந்த நாட்டினுடைய சொத்துக்களையோ இல்லை நிலங்களையோ பிரித்து கொடுப்பதற்கு தயாராக இருந்தால் எடுக்கட்டும். ஆனால் அப்படி எந்த சொத்துக்களையும் பிரித்து கொடுக்க போகிறதில்ல. தேர்தலில் அரசியல் அதிகாரத்தையும் பிரித்து கொடுக்க போவது கிடையாது. நிலங்களையும் வளங்களையும் எதுவுமே பிரித்து கொடுக்க போகாது. மீண்டும் இடஒதுக்கீடு என்ற ஒரே புள்ளியில இந்த நாட்டை இந்த மக்களையும் வந்து ஜாதி ரீதியாக அந்த பிளவுகளை நிரந்தரப்படுத்துவதற்கு மட்டும்தான் அந்த கணக்கீடு தேவைப்படுமே தவிர வேற எந்த முற்போக்குக்கும் ஒரு பகிர்ந்தளிக்கப்படுது சமூக நீதிக்கெல்லாம் அது உபயோகப்படாது.
வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் உங்கள் நிர்வாகிகள் நீங்கள் ஆலோசனை கூட்டம் நடத்தப்ப யாருடன் கூட்டணி வைக்கலாம்னு சொல்லி கருத்து தெரிவித்தாங்க.
இல்லை, அதை குறித்தெல்லாம் என்று ஆலோசிக்கவில்லை. அதெல்லாம் தலைவர் டாக்டர் ஐயா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். மாநாடு ஜனவரி 7ஆம் தேதி நடைபெறுகிறது. அதற்கு பிறகுதான் தேர்தல் முடிவுகள், தேர்தல் எந்த கூட்டணி என்றெல்லாம் முடிவு செய்யப்படும். புதிய தமிழகம் தேர்தல் இந்த தேர்தலை பொறுத்த மட்டிலும் ஒரே நிலைப்பாடு தான், அதிகாரத்தில் பங்கு, அமைச்சரவையில் பங்கு, இது மட்டும்தான் புதிய தமிழகத்தின் நிலைப்பாடு. அதை சார்ந்தே எங்கள் கூட்டணி அமையும்.
விஜய் இப்போ கட்சி ஆரம்பிச்சு இப்போ போயிட்டு இருக்கு. அதை பற்றி உங்க கருத்து? விஜயோடைய கட்சி பற்றி, தமிழக வெற்றி கழகம் பற்றி இப்போ செங்கோட்டையன் செஞ்சிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய நீங்கள் என்ன பாக்குறீங்க, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது அவர் ஒரு கட்சியை நடத்திட்டு இருக்கிறாரு. அதை நாங்கள் இன்னொரு கட்சியாக தான் பார்க்கிறோம். அவர் ஒரு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு கருத்து என்றால் அவர் அதிகாரத்தில் பங்கு என்பதை வெளிப்படையாக மற்ற கட்சிகள் இன்னும் சொல்லவில்லை. ஆனால் அவர் சொல்லியிருக்கிறார். அதற்கு பாராட்டுகள் தெரிவிக்கிறோம்.